கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நீங்கள் எதை வந்து பண்ணணும், எந்த வேலையை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ப்ராப்பராக ஒரு நேரத்தில் ஒன்றை மட்டும் டார்கெட் பண்ணி பண்ணுங்கள். நிறைய விஷயத்த வந்து நீங்கள் எல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறனால எல்லாத்தையுமே குழப்பி விட்டுற மாதிரி இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒன்றை டார்கெட் பண்ணி உங்களோட மனசில் ஃபுல்லாக அதை நினைக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து ப்ராப்பராக அச்சீவ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி உங்களோட ட்ரீம்ஸ் எல்லாம் நீங்கள் இதெல்லாம் நம்ம லைஃப்பில் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு கரெக்டாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. உங்களோட வாழ்க்கை சக்கரம் இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கு. ஸோ அதனால இப்போ நடந்துட்டு இருக்க ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் அச்சீவ் பண்ணக்கூடிய டைம் பீரியட் தான். அதனால நீங்கள் வந்து எல்லாத்தையும் சேர்ந்து ஒரே நேரத்தில் பண்ணணும் அப்படின்னு நினைக்காம ஒரே ஒரு விஷயத்த இதை கம்ப்ளீட் பண்ணிட்டோமா, ஓகே டிக் மார்க், அடுத்த விஷயத்துக்கு போகலாம், ஓகே டிக் மார்க், அப்படி போட்டு வாங்க. அப்போ தான் வந்து ரொம்ப பேலன்ஸ்டாக உங்களால் லைட்டாக உங்களோட லைஃப்பை எடுத்துகிட்டு போக முடியும். உங்களுக்கு உண்டான angel number triple six. Comment செக்ஷனில் triple six angel number type பண்ணுங்கள். Thank you.